அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடக ராசிக்காரங்க எதையுமே துணிச்சலோடு சந்திப்பவங்க. கடகராசி கலாச்சாரத்தின் சுபஸ்தானம் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தை குறிக்கும் கடகராசி ஒரு பெண் ராசியாக இதை கருதப்படுது. இந்த கடக ராசியில் எந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூச நட்சத்திரக்காரர்களும் ஆயில்யம் போன்ற நட்சத்திரக்காரர்கள் இந்த கடகராசியில் அடங்குவாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி வக்ரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த கடகராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். கடகராசிக்காரங்க பேச்சில் உறுதியாக இருந்தாலும் எப்போதுமே மென்மையாகவும் சாந்தமாக மட்டும் பேசுவாங்க. கடகத்தில் வீடு காலச்சக்கரத்தில் சுபஸ்தானமாக இருப்பதனால கடகராசியில் பிறந்தவங்க பிறக்கும்போது ஏழையாக பிறந்தாலும் இவங்க படிப்படியாக தனது சொந்த உழைப்புனால தன்னுடைய லட்சியத்தை அடைவாங்க. கடக ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திரனாக இருப்பதனால தாயின் மீது அதிக பாசத்தை வைத்திருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தெய்வத்துக்கு நிகராக தன்னுடைய தாயை மதிப்பாங்க. கடக ராசிக்காரர்களுடைய வீட்டில் குரு உச்சம் பெறுவதனால எந்த இடத்துலையுமே கடக ராசிக்காரர்கள் முதல் இடத்தை பிடிப்பாங்க. இவங்க பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரத்தில் எங்கு குடியிருக்கிறார்களோ அங்கு தான் மேன்மை அடைவாங்க. பொதுவாக இவங்க பரம்பரையில் அதிக தெய்வ வழிபாடு கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் இந்த வசதி வாய்ப்பு எல்லாமே நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் அடைவதனால உங்களுடைய பேச்சால் மற்றவர்களை வசீகரமாக பேசக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் நல்ல ஒரு கற்பனை திறன் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. அதே போல் நல்ல ஒரு ஞாபக சக்தி இவங்களுக்கு நிறைய இருக்கும். தங்களிடம் மற்றவங்க பழகும்போது கூட மிகனம் என்றாலும் பழகிய பின் பிரிவது என்பது ரொம்ப கடினமாக இருக்கும். நம்மளுடைய கடகராசிக்காரர்களை பிரியறது அப்படிங்கிறது அவ்வளோ பிரிஞ்சிட்டாலும் அவங்கள பற்றி நினைக்காம இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் தன்னை நம்பியவங்களுக்கு எந்த விதத்துலேயும் எப்படியாவது ஒரு விதத்தில் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இதனால தான் மற்றவர்களிடமிருந்து அடிக்கடி ஏமாந்து போனவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட தியாக மனப்பான்மை இருந்தாலும் கள்ளங்கபடம் இன்றி வெளிப்படையாக பேசக்கூடிய வெகுளி குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கடக ராசிக்காரர்களுக்கு தனம் வாக்குஸ்தானமான சிம்ம ராசி இருப்பதனால நிலைத்த செல்வம் இது எல்லாமே இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி இது எல்லாமே இவங்களுடைய இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட இவங்க கடினமாக உழைப்பின் மூலிமா இதெல்லாம் பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இவங்க ஒரு நடுத்தரமான உயரத்தில் இருப்பாங்க. இவங்க வயது அதிகரிக்க அதிகரிக்க எடையும் கொஞ்சம் கூடுதலாக உண்டான தோட்டத்துலேயும் சில பேர் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு முடின்னு பார்த்தா சுருட்ட முடியாக கொஞ்சம் இருக்கும். இவங்க பார்த்தா நிமிர்ந்த உறுதியான மார்பும், கூர்மை இல்லாத மூக்கும், ஒற்றை தாடையும், முத்துக்கள் போன்ற பற்கள் வரிசையும் கவர்ச்சிகரமாக இருக்கும். அகன்ற முதுகும் இவங்களுடைய உடல் அமைப்பாக இருக்கும். இவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இந்த காலதாமதமாகி திருமணம் ஆகிறது சிலருக்கு இருக்கும். அதே மாதிரி நிச்சயதார்த்தத்தில் கூட சில மாறுதல்கள் ஏற்பட்டு ஒரு சில பேருக்கு திருமணமாக இருக்கலாம். திருமணம் முடிந்த பிறகு பெரும்பாலும் கடகராசிக்காரங்க திருமணத்திற்கு பிறகு பதவி உயர்வு, உத்தியோகத்தில் நல்ல ஒரு யோகம், சுய தொழிலில் நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு மேம்பட்டவங்களாக வர முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு நட்பு ராசி அப்படின்னு பார்த்தா ரிஷபம், விருச்சகம், கன்னி, மகரம், மீனம் போன்ற ராசிகள் வந்து நட்பு ராசிகளாக நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு நட்பாக அமைந்தாங்க அப்படின்னா பிரியறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு சனி வக்கரக காலத்தில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இந்த சனி வக்கரக பயிற்சினா என்ன அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி தற்போது பயணம் செய்துட்டு இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் தான் அந்த கும்பராசியில கடைசி நட்சத்திரம். அந்த கடைசி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதற்கு முன்னாடி இருக்கிற ராசி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு சனி பகவான் செல்ல இருக்கிறார். இதுதான் சனி வக்கரக பயிற்சி என்று சொல்றோம். இது எப்ப நடக்க போகுது அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதி வக்கரக பயிற்சி அடைய இருக்கிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி அவிட்ட நட்சத்திரத்தை அடைய இருக்கிறார். 138 நாட்கள் இந்த பின்னோக்கி நகர்வுனால நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? சனி பகவான் வந்து அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் அல்ல. ஒவ்வொரு ராசியிலும் நீண்ட காலம், அதாவது 2.5 ஆண்டு காலம் வந்து ஒவ்வொரு ராசியிலும் இருப்பார். இவர் வந்து அடிக்கடி இடத்த மாற்றிக்கக்கூடியவர் அல்ல. மற்ற கிரகங்களை போல் மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறையோ தன்னுடைய குணங்களை மாற்றிக்க மாட்டார். ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் 12 ராசிக்காரர்களுக்குமே சில நல்ல பலன்களையும் சில கெடு பலன்களையும் கொடுக்க வல்லவர் சனி பகவான். அதோடு அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில நல்ல பலன்களை மாற்றி தருவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக மாறுவார். இப்படி நட்சத்திர ரீதியாக தான் இப்போ மாற இருக்கிறார். தற்போது பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து சதய நட்சத்திரத்திற்கு பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த பின்னோக்கி நகர்வதனால என்னம்மா பின்னோக்கி நகர்வு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, சில பேர் ரொம்ப கஷ்டம், அந்த அஷ்டம சனினால நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. மூச்சு விடாத முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. நீங்களாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு பின்னோக்கி நகர்ந்து ஒரு நல்ல பலன்களை சனி பகவான் வழங்க இருக்கிறார். அப்படி நல்ல பலன்களை எப்போ என்னென்ன நல்ல பலன்கள்லாம் சனி பகவான் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு வழங்க இருக்கிறார் அப்படின்னா, எதிர்பார்க்காத பலன்கள் அனைத்தையும் நம்மளுடைய சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். அவை என்ன பலன்கள் அப்படின்னா, இந்த சனி வக்ரக பயிற்சி கொஞ்சம் உங்களுடைய ராசிக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்குது. வீடு கட்டும் வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி நிலத்தகராறுலாம் சில ஏற்படும். அது எல்லாமே தீர்றதுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கடந்த ஒரு வருடங்களுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை என்றாலும் ஒரு வருடமாக பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இந்த செலவுகளை சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கோங்க. வீடு கட்டுறதுக்கு, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குறதுக்கு இது ஒரு ஏற்ற காலம். இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சியெல்லாம் செயல்படலாம். விரைய செலவை சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். தூக்கம் வராமல் ரொம்ப அவதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை சில பேர்த்துக்கெல்லாம் இருக்கும். ஏன்னா மனசுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இருக்கே, நிறைய பிரச்சனைகள் இருக்கே. அந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுனால தூக்கம் வராமல் சில பேர் அவதிப்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பணத்தை சேமிக்க முயற்சி செய்வீங்க. ஆனால் அதெல்லாம் சேமிக்க முடியாத எல்லாம் செலவாகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். இந்த டைமில் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். தொழிலை விரிவுபடுத்தலாம், எதுலையாவது முதலீடு செய்யலாம், பங்குச்சந்தையில் ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு செய்யலாம். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிலம் சம்மந்தமாகவோ அல்லது வீடு கட்டுறது சம்மந்தமாகவோ நீங்கள் தாராளமாக செய்யலாம். சில விஷயங்களுக்கு மட்டும் இந்த அதிகமாக முதலீடு செய்கிறது அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த வீடு கட்டுறது இதுக்கெல்லாம் நல்ல யோகமான காலமாக தான் இது அமைந்திருக்கு. யாருக்குமே எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைவேற்றுவதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வாயையும் கட்டுப்படுத்துறது ரொம்பவும் நல்லது. சண்டை வேண்டாம், யாருடைய மனதையும் புண்படுத்த வேண்டாம். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த சனி வக்கரக பயிற்சினால எங்களுக்கு முழுக்க முழுக்க கெட்ட விஷயங்கள் தான் அதிகமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க, நல்ல விஷயமே எதுவும் நடக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளும் சிரமங்களும் இது நாள் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை ரீதியாக நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க, அதே மாதிரி புதிதாக வேறு வேலை வேணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சிம்மாசனத்தில் அமரும் காலகட்டம். இந்த சனி வக்கரக பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. உங்களுக்கு உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு ஊதியத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில்லையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. சொத்துலேயும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையை யோசித்து பார்த்த அதளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கார். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையத்திற்கு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்றுட்டு வாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.